அடுத்ததாக பாவலர் திருமதி தயாளினி சிவநாதன் அவர்கள். இலங்கை யாழ்ப்பாண புளியங்குடலில் இலக்கிய பாதையில் விருப்பம் கொண்ட முத்துகிருஷ்ணன் செல்வராணி தம்பதிக்கு மகளாக பிறந்து கரம் பற்றிய கணவனுடன் மிகவும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆரம்ப கல்வி ஆசிரியராக 27 வருட பணி இன்று வரை தொடர்கிறது. தற்போது யாழ் கொக்குவில் ஸ்ரீ ராமகிருஷ்ணன் வித்தியாலயத்தில் கடமையாற்றுகிறார். விருப்பமான துறை தமிழ் இலக்கிய பயணம். பல முகநூல் குழுமங்களில் எழுதி வருகிறார். அதே போல பிரான்ஸ் கம்பன் கழகம் நடத்தும் பாவலர் பயிலரங்கம் ஊடாக விருத்தங்களை எழுதி 500 விருத்தங்களை எழுதி பாவலர் பட்டத்தை பெற்றுக்கொள்கிறார்.
நன்றியுரை கூற வருகின்றார் பாவலர் தயாளினி சிவநாதன் அவர்கள்.
பாட்டரசர் ஐயாவை முதற்கண் பணிந்து இலக்கிய விழாவினை சிறப்பித்துக் கொண்டிருக்கும் அனைத்து தமிழாளர்களுக்கும் இந்த வேளையிலே இருகரம் கூப்பி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி மறப்பது நன்றன்று என்ற வள்ளுவர் வாக்கிற்கிணங்க நன்றி கூறுவது தலையாய கடமையாகும். அந்த வகையிலே மாபெரும் இலக்கிய விழாவினை எமது தாய் நாட்டில் நடாத்தி தமிழுக்கு அழகு சேர்த்த நிகழ்வின் தலைவரும் கம்பன் கழகம் பிரான்ஸ், தொல்காப்பியம் பிரான்ஸ், உலகத் தமிழ் சிறகம், பாவலர் பயிலரங்க தலைவருமான பாட்டரசர் ஐயாவுக்கு நன்றி கூறுவதில் பெரும் மகிழ்வு அடைகின்றேன். அடுத்து சிறப்பு விருந்தினராக வருகை தந்து சிறப்பித்த மாண்புமிகு சிவக்கொழுந்து ஸ்ரீ சற்குணராசா துணைவேந்தர் யாழ்ப்பாணம் அவர்களுக்கும் நன்றி கூறுவதில் மகிழ்வடைகின்றோம். அடுத்து சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கும் திருமிகு we. Kaviyaperumal மேனாள் இயக்குனர் புதுவை கலைப்பண்பாட்டுத்துறை அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்து சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கும் முனைவர் ரவி குணவதி மைந்தன் இயக்குனர் கம்பன் திரைப்படம் அவர்களுக்கும் நன்றி கூறிக்கொள்வதில் மனமகிழ்வு அடைகின்றோம். மேலும் சிறப்பு விருந்தினர் வரிசையிலே முனைவர் ஆ. சுசித்ரா, முனைவர் மா. தமிழ்ச்செல்வி, பேராசிரியர் ஆதிரன், திருமிகு மு. அருட்செல்வன் ஆகியோருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்கின்றோம்.
அடுத்து தமிழ் இலக்கிய மாண்பு என்ற தலைப்பில் சிறப்புரை ஆற்றிய நகைச்சுவை தென்றல் இரே சண்முக வடிவேல் திருவாரூர் அவர்களுக்கும் எங்கள் பயிலரங்கம் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்வடைகின்றோம். அடுத்து கம்பன் விருதினை பெற்றுக்கொண்ட விருதாளர்கள் விருதினை வழங்கி சிறப்பித்த துணைவேந்தர் அவர்களுக்கும் நன்றி கூறிக்கொள்வதிலே பெருமகிழ்வு அடைகின்றோம். அடுத்து மாபெரும் இலக்கிய விழாவில் பாவலர் மணி பட்டம் பெறுவோருக்கும் பாவலர் பட்டம் பெறுவோருக்கும் அவர்களுக்கான பட்டத்தினை வழங்கி கௌரவித்த தலைவர் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய நிகழ்விலே மரபு கவிதை நூலினை வெளியீடு செய்த பாவலர்களுக்கும் வெளியீடு செய்து வைத்த பெருந்தகைகளுக்கும் நன்றி கூறிக்கொள்வதிலே பெருமகிழ்வு அடைகின்றோம். அடுத்து பாட்டரங்கில் கலந்து கொண்ட பாவலர்களுக்கும் தலைமை தாங்கிய பாட்டரசர் ஐயாவுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்து பட்டிமன்றத்தை தலைமை தாங்கி நடாத்திய நகைச்சுவை தென்றல் ரே சண்முக வடிவேல் ஐயா அவர்களுக்கும் பட்டிமன்றத்தில் கலந்து கொண்ட பாவலர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றோம்.
அவங்க நேரலையில் தமிழ் மியூசியனுக்கும் நேரலையில் ஒளிபரப்பிய.
அடுத்து இன்றைய நிகழ்வினை அழகாக தொகுத்து வழங்கிய கவிஞர் புரட்சி கவிஞர் தாமரை செல்வி அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். அதுபோல எமது இன்றைய மாபெரும் இலக்கிய விழாவினை நேரடியாக ஒலிபரப்பு செய்த தமிழ் விஷன் ஒலிபரப்பு சேவை அவர்களுக்கும் நாம் தலைவணங்கி மகிழ்கின்றோம். அடுத்து மதிய போசன ஒழுங்கு சிற்றுண்டி வகைகள் வழங்குவதில் ஒத்துழைப்பு வழங்கிய அனைவருக்கும் நன்றி கூறி மகிழ்கின்றோம். அடுத்து மேடை அலங்காரம் ஒலி ஒளி அமைப்புகளில் உதவிய யாவருக்கும் நன்றி தெரிவிப்பதில் மகிழ்கின்றோம். இன்றைய மின்சார தடங்களை கூட எங்களுக்கு சீராக்கி தந்த இந்த மின் இணைப்பாளர்களுக்கும் இந்த இடத்திலே நாம் பெருமையோடு நன்றி சொல்லிக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் எமது நிகழ்வு இடையூறு எதுவுமின்றி தொடர்ச்சியாக நடப்பதற்கு எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கிய மேலும் அனைவருக்கும், நானே யாருக்காவது நன்றி தெரிவிக்காமல் விட்டிருந்தால் அவர்களுக்கும் மீண்டும் நான் நன்றியை தெரிவித்துக் கொண்டு எனது நன்றியுரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.